Welcome to channel seven Tamil. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுக்கா கண்ணங்காரக்குடி கிராமத்தில் அமைஞ்சிருக்க தர்மசாஸ்தா கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த தர்மசாஸ்தா கோவில் அப்படின்றது ஒரு ஐநூறு வருடம் பழமையான கோவில். இங்கே இருக்க தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயனார், பூரணை, புஷ்கலை அப்படின்னு இரு மனைவியரோட கையில் வந்து செண்டை அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு, அது ஒரு சாட்டை வடிவிலான ஆயுதம், அதை வச்சுக்கிட்டு காட்சியளிக்கிறாரு ஐயனார். இதனாலேயே அந்த செண்டைன்னு சொன்னோம் இல்லையா, அது கையில் வச்சிருக்கிறதுனாலேயே இவரை வந்து செண்டாயுதன் அப்படின்னு அழைக்கிறாங்க. பொதுவாகவே தமிழ்நாட்டில் வந்து ஐயனார் வழிபாடு அப்படின்றது ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோவில் ஒரு ஐநூறு வருடம் பழமையான கோவில் நம்ம சொன்னோம். இங்கே வந்து நிறைய தெய்வங்கள்லாம் இருக்குது. நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பிரம்மாண்டமான பூதங்களோட சிலைகள், யானைகளோட சிலைகள் எல்லாமே இருக்கும். பார்க்குறதுக்கே ஒரு அழகாக காட்சியளிக்கும். ஐயனார் அப்படின்றவர் வந்து ஐயப்பனோட மறு அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து ஐயப்பன் தான் ஐயனார், தர்மசாஸ்தா, சாத்தப்பன், சாத்தையா இப்படி நிறைய பேர்களில் அழைக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஐயப்பனோட மறு அவதாரமாக தான் இருக்கார். உள்ளே வந்து விநாயகர், பைரவர், மருத்துவ முருகன் அப்படின்னு ஒரு முருகன் இருக்கார். இந்த மருத்துவ முருகன் அப்படின்றவர் வந்து ஒரு முக்கியமான தெய்வமாக இருக்கார். அதாவது இங்கே வந்து ஏதாவது வியாதி அப்படின்ட்டு வரவங்க இந்த மருத்துவ முருகனை வந்து வேண்டிக்கிட்டா நோய் குணமாகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுது. இது அந்த நம்பிக்கை எப்படி உருவானுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேதுபதி மன்னர் வந்து வெக்கை நோயால் பாதிக்கப்படுறாரு. அப்படி பாதிக்கப்படும் போது இங்கே இருக்க மருத்துவ முருகனை வந்து கும்பிடுறாரு. அவருக்கு வந்து அந்த நோய் வந்து தீர்ந்துருது. அதுக்காக இந்த கோவிலுக்கு வந்து நிலம் காணிக்கையா கொடுத்ததா ஒரு வரலாறும் சொல்லப்படுது.
சேதுபதியோட வெக்கை நோய் தீர மருத்துவ முருகனை வேண்டிக்கிட்டு அவர் நோய் தீர்ந்ததுக்காக சேதுபதி வந்து இந்த பகுதியில இந்த தர்மசாஸ்தா கோயிலுக்கு நிலம் வந்து காணிக்கையை வழங்கியிருக்காருன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அந்த நிலம் காணிக்கையை வழங்கினதுக்கான கல்வெட்டு ஆதாரம் தான் இது. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா கோயில்ல அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு, அதாவது இடதுபுறம் இருக்கு. இதுல வந்து எழுத்துக்கள் எல்லாமே அழிஞ்சு போன ஒரு நிலையில இருக்கு. இருந்தாலும் இந்த கல்வெட்டு இன்னமும் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு.
பொதுவாக ஐயனார் கோயில்கள் எல்லாத்துலேயுமே ஐயனாரோட வாகனமாக யானை இருக்கும். இங்கேயும் ஒரு யானை இருக்குது. ஆனால் இது வெள்ளை யானை. அதாவது ஐயனாரோட வாகனமாக இங்கே வெள்ளை யானை மட்டும் கிடையாது, வெள்ளை குதிரை ஒன்றும் இருக்குது. இப்படி இரண்டு வாகனங்கள் இருக்கிறது இங்கே இருக்க கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பாக நீங்கள் அந்த புதுக்கோட்டை பக்கம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் மறக்காமல் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த தர்மசாஸ்தா கோவிலும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது நாள்பட்ட தீராத வியாதிகள் இருந்தாலும் இங்கே உள்ள மருத்துவ முருகனை வந்து நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு வணங்கிட்டு போனீங்கன்னா நல்லதே நடக்கும் அப்படின்றதும் இந்த பகுதியில் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் தர்மசாஸ்தா கோவிலுக்கு வந்து வேண்டி வணங்கிட்டு போங்க, நல்லதே நடக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.